பெறுவோம். இந்தியா கூட்டணி இந்தியா முழுவதும் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெற்று கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு தினங்களுக்கு முன்பு கருத்து கணிப்பு என்ற பெயரில் கருத்து திணிப்பை மோடி ஏற்படுத்தினார். அந்த கருத்து திணிப்பு எதற்காக ஏற்படுத்தினார்கள் என்றால், பங்கு சந்தையில் பல லட்சம் கோடிகள் சம்பாதிப்பதற்காக, பங்கு சந்தையில் ஊழல் செய்வதற்காக National Stock Exchange, Bombay Stock Exchange இது இரண்டிலும் பல லட்சம் கோடிகள் நேற்றைய ஒரு தினம் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறது. பத்தாயிரம் புள்ளிகளுக்கு மேல் சென்செக்ஸ் சென்றிருக்கிறது. இதனுடைய அடிப்படை காரணம் என்னவென்றால், இன்று காலையில் ஏறக்குறைய ஏழாயிரத்தி ஐநூறு சென்சஸ் கீழே இறங்கியிருக்கிறது. நேற்றைக்கு பங்குகளை ஆட்சி அமைப்பார்கள் என்ற செய்தியை மீடியா மூலமாக, கருத்து திணிப்பு மூலமாக இந்திய தேச மக்களுக்கு கொடுத்துவிட்டு, எல்லோரும் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வரப்போகிறது, மூன்றாவது முறை மோடி வருவார் என்ற தாக்கத்தை ஏற்படுத்தி, பிம்பத்தை ஏற்படுத்தி பங்கு சந்தையை ஆர்டிபிஷியல் இன்க்ரீஸ் என்று சொல்லுவார்கள், இயற்கையாக இல்லாமல் செயற்கையாக ஏற்றி அவர்களே அந்த பங்குகளை வாங்கி மாலையிலே விற்றிருக்கிறார்கள். இதனால் பல லட்சம் கோடிகளை பாஜக தலைவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். எல்லாம் இப்பொழுது வெட்ட வெளிச்சத்திற்கு வரவிருக்கிறது. ஒன்றாம் தேதி தேர்தல் முடிந்துவிட்டது. எங்காவது பிரச்சனை ஓரிரு இடங்களில் இருந்திருந்தால் இரண்டாம் தேதி அன்று மறு வாக்குப்பதிவு அங்கு நடைபெறும். மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்காக வாக்குகள் எண்ணப்பட வேண்டும். எதற்காக மூன்றாம் தேதி எண்ணாமல் நான்காம் தேதி இவர்கள் தேர்தல் முடிவுகளை அறிவிப்போம் என்று தேர்தல் ஆணையத்தின் மூலமாக இந்த தேதியை முடிவு செய்தார்கள் என்றால், மூன்றாம் தேதி பங்கு சந்தையில் ஊழல் செய்வதற்காக செய்திருக்கிறார்கள். நாங்கள் தான் முதன் முதலில் இதை சொல்லியிருக்கிறோம். இது இன்னும் போக போக எல்லோரும் பேசுவார்கள், இது வெளிச்சத்திற்கு வரும். எத்தனை லட்சம் கோடிகள் பண பரிவர்த்தனை தேசிய பங்கு சந்தையிலும் மும்பை பங்கு சந்தையிலும் பரிவர்த்தனை ஏற்பட்டிருக்கிறது. இதனால் நட்டமடைந்தவர்கள் யார், லாபம் அடைந்தவர்கள் யார் என்ற விசாரணையை செய்ய வேண்டும்.
தமிழகத்துல வந்து இரட்டை இலக்குடன் நாங்கள் கால் ஊன்றுவோம் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பா பிஜேபியோட தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல நீலகிரி மாவட்டத்துல இருந்து மத்திய அமைச்சர் எல்முருகனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே இப்போ வந்து பின்னடைவுல இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய
காங்கிரஸ் பேரியக்கம் எப்பவுமே உண்மையை தான் பேசும். மக்களுக்கான பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். பாஜக அப்படி கிடையாது. உண்மையே பேச தெரியாத ஒரு கட்சி, உண்மையை பேச தெரியாத தலைவர்கள் தான் பாஜகவில் இருக்காங்க. என்ன வேணாலும் பேசுவாங்க, முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க, உண்மை பேச தெரியாது, திருச்சி பேசுவாங்க, சண்டை போடுவாங்க மீடியா கிட்ட, நாகரிகம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்க சொன்னது எதுவும் நடக்காதுன்னு நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலையும் அவர்கள் எந்த அளவிற்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, ஒரு தேசத்தில் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்தவர் மோடி என்ற பிம்பத்தை இந்தியா முழுவதும் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும், இன்னும் சொல்ல போனால் சில ஊடகவியலாளர்களும் தொழிலதிபர்களும் மோடி என்ற பிம்பம் பெரியது என்று ஆளாக்கினார்கள். ஆனால் மூன்று